Hi friends, welcome to Learning Sun City. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா C S I R Central Electrochemical Research இன்ஸ்டியூட்லேருந்து தான் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பை பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம இறுதி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இது போன்ற வேலைவாய்ப்பு தகவலை நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். So C S I R Central Electrochemical Research Institute and இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு. என்ன போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் இரண்டு விதமான வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டூ வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இனிஷியல் பேசிக் பே எவ்வளோ தராங்க பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரம் பேர் மந்த் தராங்க. ஸோ கிராஸ் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரையும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அண்டு இதுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் வந்து டுவெல்த் வந்து படிச்சிருந்தாலே போதும், அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டு நீங்கள் எது படிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ப்ளஸ் வந்து கம்ப்யூட்டர் டைப் ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். And in English, so English வந்து கம்ப்யூட்டர் டைப் ரைட்டிங் வந்து கட்டாயம் வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் இயர்ஸ் வரை உள்ளவங்க இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். So up to age relaxation டீட்டெயிலும் இருக்குது, அதை பற்றி நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அடுத்து junior secretariat assistant F and A டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் கொடுத்து கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வந்து டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டு நீங்கள் எது படிச்சிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். வித் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்சி அப்படின்ற ஒன் ஆஃப் the subject வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். Plus computer type writing speed உங்களுக்கு இருக்கணும். ஸோ கம்ப்யூட்டர் டைப் ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து அப் டு வந்து டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் வரையும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ மோட் ஆஃப் செலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டைப் ரைட்டிங் ஆன் கம்ப்யூட்டர், அதாவது வந்து டைப் ரைட்டிங் டெஸ்ட் வச்சு தான் அந்த அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க. ஸோ நீங்கள் டைப் ரைட்டிங் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணால் தான் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் போக முடியும். எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் டூ பேப்பர்ஸ் வந்து வச்சிருக்காங்க. பேப்பர் ஒன், பேப்பர் டூ அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு விதமான பேப்பர்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா so maximum marks and merit அடி அடிப்படையில் வந்து பேப்பர் ஒன் எலிஜிபிலிட்டி மீட் பண்ணுறவங்களுக்கு பேப்பர் டூ வந்து எலிஜிபிள் ஆக முடியும். ஸோ அதை பற்றி டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. So age relaxation as per the government rules படி என்ன கவர்மெண்ட் ரூல்ஸ் படி என்ன ஏஜ் ரிலாக்ஸேஷன் டீட்டெயிலோ அது வந்து கொடுத்துருக்காங்க. டென் இயர்ஸ் டிஸ் பர்சன் வித் டிசபிலிட்டிஸ்க்கும் extra three years for ex சர்வீஸ்மென்ஸுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் லாஸ்ட், அதாவது வந்து நீங்கள் முடிச்சிருக்கக்கூடிய age limit qualifications on or experience or experience இருந்தால் okay. Age limit qualifications experience எல்லாமே என்ன டேட்டுக்கு வந்து கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இந்த தேதிக்குள்ளே வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தோம்னா ஐநூறுரூவா. ஸோ நான் ரீஃபண்டபுள் ஃபீஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஐநூறுரூவா வந்து உங்களுக்கு திரும்ப வந்து கிடைக்காது. ஸோ ஆன்லைன் பேமெண்ட் தான். கீழே வந்து பார்த்தீங்கன்னா account holder name and account name, account number, bank name, I F S C code எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க இந்த அட்ரஸ்க்கு. ஸோ இந்த இந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் ஆன்லைன் மூலியமாக. ஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா S C S T P W and women and already C S I R எம்ப்ளாயர்ஸில் work பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ எக்ஸாமினேஷன் லாங்குவேஜ் பொறுத்த வரைக்கும் ஹிந்தி ஆர் இங்கிலீஷில் தான் வந்து எக்ஸாமினேஷன் லாங்குவேஜ் வந்து இருக்கும். How to apply அப்படின்னு பொறுத்த பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணோம். அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டான so W W dot C E C I dot R E S dot in அப்படின்ற வெப்சைட்டில் போய்ட்டு ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் ஃபர்தராக வரக்கூடிய மெயில் மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் போட்டு ஃபஸ்ட் லாகின் பண்ணுவீங்க. ஸோ ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு அதாவது உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மற்றும் பாஸ்வேர்டு வந்து கொடுப்பாங்க. அதை நெக்ஸ்ட் வந்து லாகின் பண்ணி நீங்கள் ஃபர்தராக வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிவடையுது. க்ளோசிங் டேட்டு ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ உங்களோட எல்லாத்தையும் நீங்கள் அப்லோட் பண்ணுற எல்லா டாக்குமெண்ட்ஸும் செல்ஃப் அட்ரஸ் வந்து மறக்காமல் இருக்கணும். ஸோ எல்லாத்தையும் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோகிராஃபி அது மேலே வந்து சைன் போட்டு அதையும் வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். ஸோ பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்ளை பண்ணதுக்கப்புறம் அப்ளிகேஷனை வந்து ஒன்ஸ் வந்து ஒரு காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அது இல்லாமல் நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டு பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ரெசிப்ட்டையும் வந்து ஒரு இது எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து எக்ஸாமினேஷன் டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து இதுலேருந்து இருக்கும். ஸோ என்ன ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க அப்படின்னா டுவெல்த்து கிளாஸ் பேஸில் வந்து இந்த எக்ஸாம் எக்ஸாமுக்கான கொஸ்டின்ஸ் வந்து எடுக்கிறாங்க. So total number of questions வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ ரெண்டரை மணி நேரம் வந்து எக்ஸாமினேஷன் நடக்குது இந்த ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட் ஜென்ரலுக்கு பொறுத்த வரைக்கும். ஸோ ஜென்ரல் அண்ட் எஃப்ஏ ரெண்டு டிபார்ட்மெண்ட்டு பொறுத்த வரைக்கும். ஸோ பேப்பர் ஒனில் எலிஜிபிள் ஆகுறவங்க பேப்பர் டூக்கு வந்து எலிஜிபிள் ஆக முடியும். ஸோ பேப்பர் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஜென்ரல் அவேர்னஸ் ஜென்ரல் இங்கிலீஷஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பேப்பர் ஒனில் சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ மென்டல் எபிலிட்டி டெஸ்ட் வந்து வச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து நான் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் மேக்ஸிமம் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு. ஸோ இதில் வந்து நெகட்டிவ் மார்க் எதுவுமே வந்து கிடையாது. ஸோ பேப்பர் ஒனில் எலிஜிபிள் ஆனவங்க பேப்பர் டூக்கு வந்து எலிஜிபிள் ஆகுறாங்க. ஸோ பேப்பர் டூவில் வந்து general awareness and general English வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி மார்க்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ மேக்ஸிமம் மார்க் வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து ஸோ எடுக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலையை பற்றியும் சொல்லணும் அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக விண்ணப்பிக்கலாம். லிங்க் எல்லாமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு அதை கிளிக் பண்ணி டச் பண்ணி நீங்கள் வந்து ஃபர்தராக டீட்டெயில்ஸ் பார்த்து படிச்சுட்டு ஸோ விண்ணப்பிக்க நினைக்கிறவங்க தாராளமாக இந்த போஸ்ட் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட்டும் வந்து சொல்லியாச்சு. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நம்பரை ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இது போன்ற வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வேலைவாய்ப்பு பதிவு மூலியமாக நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.